அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகளே, அதிகமான இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கேட்கக்கூடிய ஒரு பரவலான பொதுவான ஒரு கேள்விக்கான ஒரு பதிலை தான் இந்த பதிவில் நம்ம இன்ஷால்லா பார்க்க போகிறோம். அதாவது ஜம்மு கசர் குறித்தான விளக்கம். எப்போ ஜம்மு செய்யலாம், எப்போ கசர் செய்யலாம், அது எத்தனை நாட்களுக்கு செய்யலாம், யார் செய்யலாம், இதை பற்றியான நிறைய இதை தொடர்ந்து இதை ஒட்டி ஒட்டி பல கேள்விகள் வந்து கொண்டே இருக்கும். அனைத்தையுமே உள்ளடக்கி இன்ஷா அல்லாஹ் ஒரு சுருக்கமான முறையில் இந்த பதிவில் இதை நான் பதிவிடலாம் என்று ஆசைப்படுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். ஜம்மு கசர் என்று நம்ம பொதுவாகவே சொல்கிறோம். ஜம்மு என்று சொன்னால் ஒன்றிணைத்தல் என்று பொருள். இரண்டு நேர தொழுகையை, இரண்டு தொழுகையை ஒரே நேரத்தில் ஒன்றிணைத்து தொழுவதற்கு பேர் ஜம்மு. கசர் என்று சொன்னால் குறைத்தல் என்று பொருள். சரியா? அப்போ 4 ரக்காயத்து தொழுகைகளை 2 ரக்காயத்தாக குறைத்து தொழுவதற்கு கசர் என்று சொல்கிறோம். சரி, இதில் வந்து ஜம எப்போ செய்யலாம், கசர் எப்போ செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் குரானில் இருந்தும் ஹதீஸில் இருந்தும் அதிலிருந்து புரியப்பட்ட விளக்கங்களிலிருந்து ஃபுகஹாக்கள் மார்க்கறிஞர்கள் இதனோட சட்டங்களை மாஷா அல்லாஹ் நம்மளுக்கு வடிவமைத்து தெளிவான முறையில் ஆதாரபூர்வமான அடிப்படைகளில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு சுருக்கத்தை தான் இப்போ உங்களுக்கு மத்தியில் நான் பதிவு செய்கிறேன். அதாவது கசர் என்பது முழுக்க முழுக்க பிரயாணத்துக்கு மட்டும் உட்பட்டது. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமிய்யா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிற மாதிரி அம்மல் கசர் சபபுஹு அஸ்-சஃபர் ஹாசத்தன் ஃபகத், அதாவது பிரயாணத்திற்கு மட்டுமே கசர் என்பது பொருந்தும். 4 ரக்காய தொழுகை 2 ரக்காயத்தை தொழுவதுக்கு பிரயாணம் அல்லாத எந்த காரணத்துக்காகவும் 4 2 சுருக்கிறதுக்கான அனுமதி இல்லை. அப்போது especially exclusively for safar, for travel அப்படிங்கிறது தான் கசர். ஜம்மு என்பது வந்து ஒரு விசாலமானது. ஜம்மு என்பது பிரயாணத்திற்கும் செய்யலாம். எந்த பிரயாணத்தில் கசர் செய்யறோமோ அந்த பிரயாணத்திலையும் ஜம்மு செய்யலாம். உடல்நிலை பலகீனம், நோய் போன்ற காரணத்தினாலும் வேறு சில மழை, அதிகமான மழை, இடர்கள் போன்ற சந்தர்ப்பத்திலும் ஜம்மு செய்யலாம். சரி, இதனுடைய அடிப்படையான சட்டங்களை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, முதல்ல நம்ம வந்து கசரை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இதுதான் முக்கியமானது. கசர் அப்படிங்கிறது 4 நேர தொழுகை, 4 ரக்காய தொழுகைகளை 2 ரக்காயத்தாக தொழுவது. ஜொஹர், அசர், அதே போன்று இஷா, இந்த 4 ரக்காயத்துகளை 2 ரக்காயத்துகளாக அதே வக்தில் தொழுவதற்கு பேர் தான் கசர். இதை எப்போ செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம பிரயாணம் மேற்கொள்ளும் பொழுது இதை செய்யலாம். பிரயாணம் என்று சொன்னால் அதாவது எதை பிரயாணம் என்று சொல்லலாம்? இதுலேயும் இரண்டு விதமான கருத்துகள் அறிஞர் பெருமக்கள் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். மா யுஅத்து சஃபர் உர்ஃபன், நடைமுறையில் எதை வந்து பிரயாணமாக மக்கள் கருதுகிறார்களோ அதை பிரயாணமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்னு தைமிய்யா ரஹ்மத்துல்லாஹி இந்த கருத்து சொல்லுவாங்க. பல அறிஞர்கள் இமாம்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நடைமுறையில் ஒரு ஊர்லேருந்து வெளியூர் போகிறது எதை வந்து பிரயாணமாக மக்கள் கருதுறாங்களோ, பிரயாணம் போகிறோம் அப்படின்னு சொல்லி கருதுறாங்களோ அதை பிரயாணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அது பிரயாணம். அல்லது அப்படி ஒரு நடைமுறைக்கு நம்ம வர முடியல, எதை வந்து பிரயாணம்னு சொல்றதுங்கிற ஒரு முடிவுக்கு எங்களால் வர முடியல அப்படிங்கிற கட்டத்தில் பெரும்பான்மையான அறிஞர்கள் சொல்லக்கூடியது ஃபுகஹாக்கள் உட்பட ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லா, வசீம் ரஹிமஹுல்லா போன்ற அறிஞர்கள் உட்பட பல அறிஞர்கள் இதை நிர்ணயிப்பதாக இருந்தால் மசீரத்து லைலத்தி வயவும், ஒரு நாள் பயண தூரம், அந்த ஒட்டகம் பயணிக்கக்கூடிய இந்த ஒரு நாள் பயண தூரத்தை வைத்து சொல்றாங்க 80 கிலோமீட்டர், சிலர் 88ன்னு சொல்லியிருக்கிறாங்க.
80 கிலோமீட்டர் என்பதும் பல அறிஞர்களால் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக 80 கிலோமீட்டர் அண்ட் அபோவ், 80க்கு மேற்பட்ட கிலோமீட்டர்கள் நம்ம போகிறதாக இருந்தால் அது நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் ஷரியத்தின் பார்வையில் அது பிரயாணமாக அங்கீகரிக்கலாம். அல்லது அதற்கு குறைவானதாக இருந்தாலுமே கூட ஒரு ஊரில் அந்த ஊருக்கு போகிறது, உதாரணத்துக்கு 60-70 கிலோமீட்டர் தான், ஆனால் அது பிரயாணமாக தான் கருதுறாங்க. பிரயாணங்கிற வார்த்தையை அதுக்கு பயன்படுத்துவாங்க. சும்மா ஒன்று இருக்குது போகிறேன் வர்றேன் அப்படிங்கிறது. சிட்டிக்குள்ளே போகிறதா இருந்தால் நான் பிரயாணம் போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க, சஃபர் போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அதே சிட்டியை விட்டு வெளியூர் போகும்போது தான் பிரயாணம் போகிறேன், எனக்கு ஒரு டிராவல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே பக்கத்து ஏரியாவுக்கு போகிறது எனக்கு ஒரு டிராவல் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வார்த்தையை கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்போ எப்போ நடைமுறையில் எனக்கு ஒரு டிராவல் இருக்குது, அவங்க டிராவலில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி இருக்குதோ அப்போ தான் வந்து அது பிரயாணமாக கருதப்படும். ஸோ இந்த ரெண்டு கருத்தில் இரண்டுமே ஏற்புடைய கருத்து தான். எது நம்மளுக்கு நடைமுறையில் வந்து எடுத்துக்கொள்வதற்கு தோதுவாக இருக்கோ அதை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது 80 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு ஒருமித்த கருத்தை எடுத்துக்கலாம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ 80 அண்ட் 50 கிலோமீட்டர் போகிறதாக இருந்தால் நிச்சயமாக நாம் 4 ரக்கா தொழுகைகளை 2 ரக்காத்தாக சுருக்கி தொழுவதுதான் வலியுறுத்தப்பட்டது. அது ஒரு அனுமதி என்று மட்டும் சொல்ல முடியாது. இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய, நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அனுமதியாகவும் இதை நம்ம பார்க்கணும். ஹைர். அப்போ பிரயாணமாக நாம் மேற்கொண்டு நாம் ஆரம்பித்த பிறகு ஊர் எல்லையை தாண்டணும். பிரயாணம் நான் போக போகிறேன், உதாரணத்துக்கு துஹர் நேரத்துலையோ அல்லது அசர் இஷா நேரத்துலையோ போகிறேன். நான் போக போகிறேங்கிறதுக்காக என் முஹல்லா பள்ளியிலையோ வீட்லையோ நான் 4 ரக்கா தொழுகை 2ஆ தொழுதுட்டு போகக்கூடாது, நிச்சயமாக இது கூடாது. ஊர் எல்லையை தாண்டணும். அப்போ நம்ம சென்னைனா சென்னையினுடைய சிட்டியை தாண்டணும், வெளியூர்னா அந்த ஊருடைய எல்லையை தாண்டணும். அது முன்ன பின்ன இருக்கலாம். சில இடங்களில் ஊர் எல்லையை தாண்டது உடனே வந்துடலாம், சில இடங்களில் தூரமாக இருக்கலாம். அப்போ அந்த நம்மளோட குடியிருப்புகள் இருக்கக்கூடிய அந்த பகுதியை, அந்த நம்ம எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊர் எல்லையை தாண்டிட்டோம்னா கசர் ஸ்டார்ட் ஆயிரும். 80 கிலோமீட்டர் போகணுங்கிற அவசியம் கிடையாது. அது முதல் செய்தி. இப்படி நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் போகிற வழியில் நம்ம தாராளமாக கசர் செய்து கொள்ளலாம். கசர் தான் செய்து கொள்ளணும், அதுதான் சட்டம். ஹை, ஓகேயா. இதில் போய் ஒரு இடத்துல நம்ம தங்குறோம், ஒரு ஊரில் போய் தங்குறோம். இப்போ இதுதான் முக்கியமான கேள்வி, நான் எத்தனை நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொன்னால் எந்த ஊருக்கு போனாலும் சரி, அது சொந்த ஊராகவே இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த கேள்வியும் சிலர் கேட்பாங்க, எங்களுடைய தாய் தந்தை இருக்கக்கூடிய ஊருக்கு, மாமியாருடைய ஊர், மாமனாருடைய ஊர், அல்ல சொந்தக்காரங்க இருக்கக்கூடிய ஊர், அல்லது அந்த ஊரில் முன்னாடி நான் இருந்தேன், அல்ல நம்ம அதை நம்ம சொந்த ஊர்னு கூட சொல்லுவோம். இப்படி இருந்தால் அந்த ஊருக்கு போனாலும் செய்யலாமா என்றால் இதில் சில கருத்து வேறுபாடுகள் இருந்த போதிலும் கூட பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்தின்படி நம்ம எந்த ஊரில் இப்போதைக்கு தற்காலிகமாக நம்ம இப்போதைக்கு நம்ம இருந்துட்டு இருக்கோமோ அதுதான் ஒருத்தருக்கு ஒன்று தான் இருப்பிடமாக இருக்க முடியும். இன்னொரு ஊருங்கிறது போய் தங்குற ஊருன்னு வேணா எடுத்துக்கலாம். அது வேணா பேருக்கு சொந்த ஊராக இருக்கலாம், கல்யாணம் பண்ணி போன ஊராக இருக்கலாம், அல்லது கல்யாணம் பண்ணி வந்த ஊராக இருக்கலாம், ஏதாவது ஒன்றா இருக்கலாம். ஓகேயா. இப்போ நம்ம இப்போதைக்கு தற்காலிகமாக எங்கே தங்கிட்டு இருக்கிறோமோ, எங்கே வசிச்சுட்டு இருக்கிறோமோ அதான் நம்மளுடைய ஊர். மற்றபடி நம்ம பிரயாணம் மேற்கொண்டு போனால் அது வந்து நம்ம தற்காலிகமாக போகக்கூடிய ஊர் தான். அந்த அடிப்படையில் அந்த ஊருக்கு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் 4 நாட்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணத்தில் நாம் சென்றால் 1 2 3 4 4 நாள் தான் நம்ம இருக்க போகிறோம், அல்லது 4 நாளே குறைவாக தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நாம் அங்கே போயும் கசர் செய்யலாம். கசர் செய்வதே சிறந்தது. ஓகேயா.
4 நாட்களுக்கு மேலே இருக்க போகிறங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. உதாரணத்துக்கு பிளான்லேயே 5 நாள் இருக்குது, 6 நாள் இருக்குது, அல்லது அதுக்கு மேற்பட்ட நாட்கள் இருந்தால் போய் சேர்ற வரைக்கும் கசரு செய்யலாம். சேர்ந்ததுக்கப்புறம் செய்யக்கூடாது. அது எந்த ஊருக்கு போனாலும் சரி, சம்மந்தமே இல்லாத ஊருக்கு போனாலும் சரி, 4 நாட்களுக்கு மேலே தங்க போகிறோன்னு போய் நம்ம ஒரு ஊரில் சொந்த ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கோ இல்லை ஏதாவது ஒரு வேலைக்காகவோ போயிருக்கிறோம் அல்லது ஃபாரினுக்கோ போயிருக்கோம் அப்படின்னா இங்கே செய்யக்கூடாது. இதுதான் பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்து. சில அறிஞர்கள் 14, 15 நாட்கள் செய்யலாம் என்று சில அடிப்படைகளில் குறிப்பிட்டிருந்த போதிலும் கூட 4 நாட்கள் என்பது ஜும்ஹூர் அறிஞர் பெருமக்கள், பெரும்பான்மையான அறிஞர் பெருமக்கள் இந்த 4 நாட்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வரும்போது 4 நாட்கள் கசர் செய்ததை முன்வைத்து இதுவே சிறந்த பேணுதலான கருத்துன்னு சொல்கிறாங்க. ஓகே, இதை நல்ல முறையில் புரிஞ்சுக்கணும். இப்போ கசரை பற்றி நம்ம சொல்லி முடிச்சாச்சு. இப்போ இதில் நான் ஜம்மு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் எப்போ நம்ம ஜம்மு செய்யலாம் அப்படின்னு சொன்னால், ஜம்முங்கிறது விசாலமான சட்டம், பிரயாணத்துக்கும் பொருந்தும், பிரயாணம் இல்லாத விஷயத்துக்கு பொருந்தும் நம்ம சொன்னோம். பிரயாணத்துக்கு மட்டுமே இப்போ நான் சொல்கிறேன். பிரயாணத்தை ஆரம்பித்தா ஊர் எல்லை தாண்டினாதான் நம்ம வந்து கசர் செய்ய முடியும். ஆனால் ஜம்மு அப்படிங்கிறது கிடையாது. பிரயாணத்தை ஆரம்பிக்கும் போதே நம்ம அதுக்கப்புறம் நம்மளுக்கு சிரமமாக இருக்கும், பிரயாணத்தில் வந்து நம்மளுக்கு அந்த வக்தில் தொழுகிறது கஷ்டம் என்பதாக நாம் ஒரு வக்து தொழுகை தவறி போயிருங்கிற மாதிரி நம்ம பயந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து உதாரணத்துக்கு மகரிப்லேயே இஷாவையே நம்ம சேர்த்து ஜம்மு செஞ்சுக்கலாம். ஆனால் ஊரில் தானே செய்கிறோம், எல்லையை தாண்டறதுக்கு முன்னாடி, அதனால் 3+4 தான் செய்யணும். அல்லது துஹர்லேயே பிரயாணத்தை ஆரம்பிக்கிறவங்க அசரையும் சேர்த்து துஹர் வக்தில் தொழுதுக்கலாம், ஜம்மு செஞ்சுக்கலாம். ஆனால் கசரு செய்ய முடியாது, 4+4 தான் தொழணும். இது பிரயாணத்தை ஆரம்பிச்சதுக்கப்புறம் தொழுதா 2+2 தொழுதுக்கலாம். மகரிப் நேரத்தில் பிரயாணத்தை ஆரம்பிச்சதுக்கப்புறம் செஞ்சால் 3+2 அதை தொழுது கொள்ளலாம். இதுதான் ஜம்முனுடைய சூழ்நிலை. பிரயாணத்தை ஆரம்பிச்சதுக்கப்புறம் துஹருடைய நேரத்தில் ஆரம்பிச்சு நம்ம துஹரை வந்து அசர் வக்துக்கும் பிற்படுத்திக்கலாம். அதே மாதிரி மகரிப் நேரத்தில் பிரயாணத்தை ஆரம்பிச்சு மகரிப் இஷா நேரத்துக்கும் பிற்படுத்திக்கலாம் பிரயாணத்தில் இருக்கும் பட்சத்தில். அப்படி நம்ம பிரயாணத்தில் செய்யும் போது அது 2+2 செய்வோம், மகரிப் வந்து 3+2 செய்வோம். முற்படுத்தி செஞ்சுக்கலாம், பிற்படுத்தி செஞ்சுக்கலாம். ஜம்முவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு விசாலமான சட்டம் தான். ஆனால் தேவை இருந்தால் தான் செய்யணும், செஞ்சே ஆகணும், ஜம்முவை பயன்படுத்தி ஆகணுங்கிறது கிடையாது. நிறைய பேர் வந்து பிரயாணத்தில் இருக்கும்போது கட்டாயமாக ஜம்மு செய்யணுங்கிறதுல ஒத்த காலில் நிற்பாங்க. அப்படி இல்லை. இனிஹ்தாஜ ஜமா, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமிய்யா சொல்லுவாங்க, பல அறிஞர்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. தேவை இருந்தால் செய்யலாம். ஒரு நெருக்கடி, அந்த வக்தில் தொழ முடியாத நெருக்கடி இருந்தால் தொழுதுக்கலாம். அதனால ஜம்முங்கிறது வந்து ஒரு வலியுறுத்தப்பட்ட ரெக்கமெண்டட் கிடையாது, பெர்மிசிபிள். ஆனால் கசர் என்பது ஹைலி ரெக்கமெண்டட், கட்டாயமாக அதை செய்யணுங்கிற அளவுக்கு, கட்டாயம்னா ஒரு உறுதியாக நிச்சயமாக அதை விடாமல் செய்யணுங்கிற அளவுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கு. ஜம்முங்கிறது ஒரு நெருக்கடி இருக்குது அப்படின்னா செஞ்சுக்கலாம். அல்லது பிரயாணியாக நம்ம போயிட்டு இருக்கிறோம், ஒரு பெரிய நெருக்கடி இல்லைன்னா கூட சரி செஞ்சுக்கிருவோம், ஒரு சேஃப்டிக்காக நம்ம ஜம்மு செஞ்சுக்கிருவோம். துஹர்லேயே அசர் நம்ம தொழுதுக்கிறோம், பிரயாணத்தில் தானே இருக்கிறோம், ஓகே, அசர்லேயே நம்ம மகரிப்லேயே நம்ம இஷா தொழுதுக்குருவோம், அல்லது மகரிப் இஷா நேரத்தை திருப்படுத்தி தொழுகிறோம், அல்லது அசர்ல இப்போ நம்ம வண்டி நிப்பாட்ட வேணாம், சாரி துஹர்ல நம்ம வண்டி நிப்பாட்ட வேணாம், அசர் டயத்தில் வண்டி நிப்பாட்டி நம்ம துஹரை அசரை செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கன்வீனியன்ஸ்க்காக வேண்டி செஞ்சுக்கலாம். ஆனால் நல்ல கன்வீனியன்ஸ் இருக்குது. நம்ம போய் ஒரு ஊரில், உதாரணத்துக்கு நான் சொன்னேன்ல, ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் ஒரு ஊரில் போய் நம்ம தங்கியிருக்கோம்னா நம்ம கசர் செய்வோம். ஆனால் ஜம்மு செய்யணுமானா தேவை கிடையாது, அவசியம் கிடையாது, அது பொருத்தம் இல்லாதது. சரியா? அப்போ நம்ம அந்த ஊரில் ரிலாக்ஸாக போய் தங்கியிருக்கிறோம், பள்ளியில் தொழுவதுக்கு வாய்ப்பு இருக்குது, வீட்டில் தொழுவதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம ஜம்முவும் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. கேட்டால் நான் பிரயாணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. செய்யலாம், செஞ்சால் கூடுங்கிறாங்க மார்க்க அறிஞர்கள், ஆனால் அது சிறந்ததல்ல. ஏன்னா வக்தில் தொழுகிறது சிறந்தது. ஆனால் கசருங்கிறது அனுமதிக்கப்பட்டதுங்கிறனால அது நம்மளுக்கு சலுகையாக கொடுக்கப்பட்டதுங்கிறனால ஒரு நாளோ 2 நாளோ 3 நாளோ 4 நாளோ மட்டும் தங்கியிருக்கக்கூடிய வெளியூரில் நம்ம தங்கி இருக்கும்போது கசரு செஞ்சுக்கிடுவோம். பள்ளியாசலுக்கு போனால் முழுமையாக தொழுவ வைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜமாத்தை சேர்ந்து முழுமையாக தான் தொழுவோம். அதுக்காக பள்ளிக்கு போகிறதையும் ஒரு ஆண் வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. அதுவும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆனால் பிரயாணத்தில் இருக்கிறாரு, அவர் கன்வீனியன்ட் இல்லை, ஒரு வேலைக்காக போயிருக்கிறார், அந்த வேலையில தான் மும்முரமாக இருக்கிறாரு, அதனால ஜமாத் தவறுதுன்னா அவர் விட்டுக்குருவார், தப்பு கிடையாது, அவர் 2 ரக்காத்தை தொழுதுக்குவார். ஆனால் ஜம்மு செஞ்சுக்கிறது தேவையற்றது. மற்றபடி டிராவலராக இருக்கும்போது ஜம்மு செஞ்சுக்கிறது அது சரியானது, அந்த சலுகையை பயன்படுத்திக்கலாம்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ ஜம்மையும் கசரியும் சேர்த்து பிரயாண விஷயத்தில் எப்படி செய்யலாங்கிறது எல்லாத்தையுமே முன் வச்சு இப்போ நம்ம சொல்லிட்டோம். சரி, 2 நாள் 3 நாள்னு சொல்லி நம்ம பிரயாணத்தில் போகணும், ஆனால் அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, எக்ஸ்டெண்ட் ஆகி போய்கிட்டே இருக்குது. இன்னும் 2 நாள் இன்னும் 3 நாள் எக்ஸ்டெண்ட் ஆனால் நம்ம கசர் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், தேவைப்பட்டால் ஜம்மு ஒரு நெருக்கடிக்கு செஞ்சுக்கிடலாம். ஆனால் அந்த எக்ஸ்டெண்ட் ஆகி போகிறது 5 நாளும் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு உதாரணத்துக்கு அப்படின்னா அவங்க செய்ய முடியாது. ஏன்னா 4 நாளுங்கிறது தான் பிரயாணத்துக்காக குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த மேக்ஸிமம் டேஸ். அப்போ எக்ஸ்டெண்ட் ஆனது இனி ஒரு வாரம் கழிச்சு தான், இனி 6 நாள் கழிச்சு தான் நம்ம போகணும் அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு அப்படின்னா அங்கேருந்து நம்ம கசரு செய்கிறதை விட்டுறணும், ஜம்மு நிச்சயமாக செய்ய முடியாது. ஓகேங்களா? புரியுதா? அப்போ ஒரு சுருக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், பிரயாணத்தை நம்ம 80 கிலோமீட்டருக்கு மேலேயோ அல்லது நடைமுறையில் இது பிரயாணம்னு யாரெல்லாம் கருதுறாங்களோ அந்த மாதிரி பிரயாணத்தை நம்ம மேற்கொள்றதாக இருந்தால் ஊர் எல்லையை தாண்டினதுக்கு அப்புறம் தாராளமாக நாம், தாராளமாங்கிறத விடவும் கட்டாயமாக நம்ம கசர் செய்கிறது தான் சரியானது, சிறந்தது. அதே மாதிரி போய் நம்ம தங்கக்கூடிய ஊரில் 1 நாள் 2 நாள் 3 நாள் அல்லது 4 நாட்கள் தான் தங்க போகிறோம்னா அங்கே போய் கசர் செய்யணும். இதுதான் சட்டம். அது நம்மளோட சொந்த ஊராக, சொந்தக்காரங்க ஊராக இருந்தாலும் சரி. ஷேக் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கிதாபுல் உம் எனக்கூடிய நூலில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்தே மக்காவுக்கு வந்திருக்கும் போதும் சரி, அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு வந்திருக்கும் போதிலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சரி, சஹாபாக்களும் சரி, அவங்க கசரு தான் செஞ்சாங்க. அவங்களுக்கு இன்னும் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே வீடு இருக்குது, மக்கால வீடு இருக்குது, சொந்தக்காரங்க இருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் இருக்குது, சொந்தக்காரங்க இருக்காங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிதான், ரசூலுல்லாஹ்க்கும் அப்படிதான். இருந்த போதிலும் கூட யாரும் வந்து முழுமையாக தொழுகலை, தொழும்படி சொல்லலை, எல்லாம் கசர் செஞ்சாங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கு. அதனால அப்போ அவங்க சொந்த ஊருன்னு அவங்க சொல்லிக்கல, மக்கா சொந்த ஊர் தானே, அவங்க மதீனாக்கு போன போதிலும் கூட இதையும் ஒரு ஆதாரமாக காட்டுறாங்க. அதனால எப்போ நம்ம எங்கே போயிருக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கான ஊர். ஒருவேளை அதை காலி பண்ணிட்டு திரும்ப நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டோம்னா சொந்த ஊர் நம்மளோட சொந்த ஊராக இருக்கும், அங்கே நம்ம செய்ய மாட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எங்கே வர்றோம், பழைய ஊருக்கு வரோம்னா அங்கே நம்ம செஞ்சுக்கிறோம். மொத்தம் ஒரு மனிதனுக்கு ஒன்று தான் ஒரு இடத்துல, ஒரு சந்தர்ப்பத்தில், ஒரு காலகட்டத்தில் அவனுக்கான ஊராக இருக்கும். சரிங்களா? நம்ம பழக்கத்துக்கு தான் சொல்லிக்கிறோம், இங்கே பழக்கி வந்த ஊர் சொந்த ஊர் அப்படிங்கிற மாதிரி. எங்கே இருக்கிறோமோ அங்கே தான் நம்ம இருக்கிறோம்னு அர்த்தம். அதை விட்டு நம்ம சொந்த ஊருக்கே போனாலும் சரி, வேறு எந்த ஊருக்கு போனாலும் சரி, அங்கே நம்ம 4 நாள் வரைக்கும் தான் இருக்க போகிறோம், அல்லது குறைவான நாட்கள் இருக்க போகிறோம்னா அங்கே போய் நம்ம கசர் செய்வோம். ஜம்முங்கிறது தேவை இருந்தால் நிர்பந்தத்துக்கு செஞ்சுக்கணுங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இது சரியான முறையில் கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் நம்மளுக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.